எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கௌதம். என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னா, jio and Airtel இந்த ரெண்டு நெட்வொர்க்கும் வர்ற ஜூலை மாதம் மூணாம் தேதியிலிருந்து அவங்களுடைய ரீசார்ஜ் பிளான் ஆக்டிவிட்டீஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதனுடைய அமௌண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னுடைய Gowtham Shankar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்க அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த பேக்கேஜ் வந்து ஏர்டெல்லுடைய பேக்கேஜ். ஒரு மாதத்துக்கு வந்து நூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த பேக்கேஜ் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு எண்பத்தி நாலு நாள் மூணு மாதத்துக்கு சிக்ஸ் ஜிபி ஆறு ஜிபி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த வேலிடிட்டி வந்து ஐநூற்றி ஒம்பது ரூபாய்க்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒன் இயர் பேக்கேஜ், இருபத்தி நாலு G B unlimited calls, hundred S M S இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்ததை இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஒன் மந்த்துக்கு உண்டான பேக்கேஜ் வந்து நம்ம பார்க்கலாம். இரநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு இருபத்தெட்டு நாள் ஒரு நாளைக்கு ஒன் ஜிபி வேலிடிட்டி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு இருந்த பேக்கேஜை ஒரு நாளைக்கு ஒன்றரை ஜிபி முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு இருந்த டூ பாயிண்ட் ஃபைவ் ஜிபி இருக்கிற இந்த பேக்கேஜை நானூற்றி ஒம்பது ரூபாய்க்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு இருந்த ஒரு நாளைக்கு மூணு ஜிபி இருக்கிறதுலே அதிகபட்சம் தான் இருந்த இந்த வேலிடிட்டியை நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து இரண்டு மூணு மாதத்துக்கு உண்டான பேக்கேஜை பார்க்கலாம். நானூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு மூணு மாதம் ஐம்பத்தி ஆறு நாளைக்கு இருந்து ஒரு நாளைக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபி வர்ற இந்த பேக்கேஜை ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு மூணு மாதம் வேலிடிட்டி ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி இருந்த இந்த பேக்கேஜை அறுநூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எழுநூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு இப்போ பார்க்குறது வந்து மூணு மாதம் வேலிடிட்டி எழுநூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு இருந்த இந்த பேக்கேஜை ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபியில் எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எட்நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு மூணு மாதம் வேலிடிட்டியில் ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி இருந்த இந்த பேக்கேஜை தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பது ரூபாய்க்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒன் இயர் பேக்கேஜ் இப்போ டூ ட்ரிபிள் நைனுக்கு இருந்த இந்த பேக்கேஜை ஒரு நாளைக்கு டூ ஜிபி இருந்த இந்த பேக்கேஜை மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் பேக்கேஜான ஒரு நாளைக்கு மட்டும் நம்ம இன்டர்நெட் காலி ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணுவோம், அதை கூட விலை ஏற்றிட்டாங்க.
பத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம் ஒன் ஜிபி. இப்போ வந்து இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கிட்டாங்க. இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு பண்ணால் டூ ஜிபி, அது வந்து முப்பத்தி மூணு ரூபாய்க்கு மாற்றிட்டாங்க. அறுபத்தஞ்சி ரூபாய்க்கு பண்ணால் ஃபோர் ஜிபி, அது வந்து எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு மாற்றிட்டாங்க. இப்போ இந்த பிளான் வந்து ஏர்டெல்லுடைய பிளான். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஜியோவுடைய வேலிடிட்டி பேக்கேஜ். இப்போ நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற இது வந்து ஒன் மந்த்துக்கு உண்டான வேலிடிட்டி பேக்கேஜ். நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணால் டோட்டல் ஒரு மாதத்துக்கு வந்து ரெண்டு ஜிபி கொடுத்துருவாங்க. அதை வந்து நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இரநூத்தி ஒம்பது ரூபாய்க்கு பண்ணால் ஒரு நாளைக்கு ஒன் ஜிபி, இதை வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு பண்ணால் ஒரு நாளைக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபி வரும். இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி வரும். இதை வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் ஒரு நாளைக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் ஜிபி, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு இதை கொண்டு வந்திருக்காங்க. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணால் ஒரு நாளைக்கு த்ரீ ஜிபி, இருக்கிறதுலே வேல்யூ அதிகம் தான். அதை வந்து நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொண்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லா பேக்கேஜ்லேயுமே ஐம்பது ரூபா வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. அதுக்கடுத்து மூணு மாதத்துக்கு உண்டான பேக்கேஜ் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது நானூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு பண்ணால் ஒரு நாளைக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபி, ஐம்பத்தி ஆறு நாள் வேலிடிட்டி, ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஐநூற்றி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு டூ ஜிபி, ஐம்பத்தி ஆறு நாள் வேலிடிட்டி, ஆறுநூற்றி இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு இந்த பிளான் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து மூணு மாதத்துக்கு உண்டான வேலிடிட்டி பேக்கு. முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணிங்கன்னா டோட்டலாக சிக்ஸ் ஜிபி வரும், எண்பத்தி நாலு நாள் வேலிடிட்டி. இதை வந்து நானூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அறுநூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கு பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபி வரும், எண்பத்தி நாலு நாள் வேலிடிட்டி, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எழுநூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு டூ ஜிபி, எண்பத்தி நாலு நாள் வேலிடிட்டி அண்ட் எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு இதை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு ஜிபி வரும். இதான் இருக்கிறதுலே அதிகம். இது வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வந்து இதை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து இருக்கிறதுல பெரிய பேக்கான ஒன் இயர் பேக்கு. இது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் டோட்டலாக இருபத்தி நாலு ஜிபி கொடுத்துருவாங்க. One year validity, one year இல்லை சாரி, முந்நூற்றி முப்பத்தி ஆறு நாள் வேலிடிட்டி, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டூ ட்ரிபிள் நைனுக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு two point five G B data வரும். இதுவும் முந்நூற்றி முப்பத்தி ஆறு நாளைக்கு தான் மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. இதை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. முன்னால் மூணு முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளைக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து முந்நூற்றி முப்பத்தி ஆறு நாளைக்கு தான் கொடுக்குறாங்க. எந்த அளவுக்கு வந்து jio நெட்வொர்க் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து jio and airtelக்கு உண்டான மொத்தம் பிளான் வேலிடிட்டி உங்களுக்கு வந்து தெரிய வந்திருக்கும். பழைய பிளான் என்ன, புது பிளான் என்ன, அதில் எவ்வளோ அமௌண்ட் வந்து ஏற்றிருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் வரப்போகுது, எவ்வளோ அமௌண்ட் நம்மளுக்கு லாஸ் ஆக போகுது, எவ்வளோ அமௌண்ட் நம்மளுக்கு வந்து அதிகமாக நம்மளுக்கு வந்து சார்ஜ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னும் உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து jio யூசர்ஸாக இருந்தால் நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க பிளானுக்கு நீங்கள் வந்து மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பழைய பிளான் பழைய அமௌண்ட்டுக்கே நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த புது பிளான் வந்து ஆக்டிவேட் ஆகிறது வந்து இரண்டாம் தேதி நைட்டு, அதாவது மூணாந்தேதி ஸ்டார்டிங் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வரைக்கும் இந்த பிளான் வந்து ஆக்டிவேட் ஆகாது. மூணாந்தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் இந்த பிளான் வந்து ஆக்டிவேட் ஆகும், புது பிளான். அதனால் நீங்கள் வந்து இன்னும் உங்களுக்கு வந்து எக்ஸாக்ட்லி உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் இருக்குது. இந்த வீடியோ பா பா பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுனா மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த டவுட் இருக்கும். அந்த டவுட் என்னென்னா, நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து ஒரு பிளானில் இருக்கேன். அந்த பிளானில் இருக்கும்போது நான் வந்து புதுசாக ரீசார்ஜ் பண்ணால் ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க பிளானுக்கு வந்து எதனா ப்ராப்ளம் ஆகுமா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்பீங்க. அந்த டவுட் எனக்கே இருந்துச்சு. ஆனால் நான் வந்து கிளியர் பண்ணிக்கிட்டேன் அந்த டவுட்டை. அந்த டவுட் வந்து நான் உங்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு டூ நைன்ட்டி நைன் பேக் வந்து நீங்கள் jioவில் வந்து ரீசார்ஜ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மறுபடியும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது நீங்கள் அந்த பேக்கே கூட நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இல்லை என்கிட்ட அதை விட அதிகமாக காசு இருக்குது, நான் வந்து த்ரீ மந்த்துக்கு பேக் போடுறேன், இல்லை சிக்ஸ் மந்த்துக்கு பேக் போடுறேன் அப்படின்னா கூட நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஆல்ரெடி போட்டிருக்க அந்த ஒன் மந்த் பேக் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து அந்த பேக் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து ஆட் ஆகும். அதனால் நீங்கள் வந்து பயப்படாமல் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணலாம். jio jio கம்பெனியை மட்டும்தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். jioவில் மட்டும்தான் இந்த இந்த ஆப்ஷன்ஸ். சப்போஸ் இப்போ நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா என்னுடைய சஜஷன் என்னென்னா, நீங்கள் வந்து ஒன் இயர் பேக் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு இருக்கிற ஒன் இயர் பேக் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா ஆல்ரெடி அந்த பேக் வந்து நீங்கள் மந்த்லி மந்த்லி ரீசார்ஜ் பண்ணுறதை விட நீங்கள் வந்து மொத்தமாக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் உங்களுக்கு ப்ராஃபிட் வரும். அதே நீங்கள் வந்து இப்போ நெக்ஸ்ட்டு பிளான், அடுத்த புது பிளான் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த பிளான் வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. டோட்டலாக உங்களுக்கு வந்து ஒரு thousand two hundred thousand three hundred வரைக்கும் உங்களுக்கு ப்ராஃபிட் வரும் ரெண்டு வருஷத்துக்கு. இப்போ ஆல்ரெடி நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அந்த ரீசார்ஜ் எவ்வளோ எவ்வளோ நாளைக்கு வேலிடிட்டி இருக்கோ அதுக்கு அடுத்து தான் நீங்கள் வந்து அந்த ஒன் இயருக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுற அந்த பேக்கேஜ் வந்து ஆட் ஆகும். சப்போஸ் உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணுங்கிற அந்த ப்ராப்ளமே உங்களுக்கு வராது. நீங்கள் பாட்டுக்கு மொபைல் எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம்.
அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து டூ ட்ரிபிள் நைன் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து பாருங்கள். ஏன்னா அதுதான் இருக்கிறதுல பெனிஃபிட். ஏன்னா அது வந்து ஜூலை மூணாந்தேதியிலேருந்து அது வந்து மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்ன்னு நினைக்கிறேன். அந்த ரேட்டுக்கு வந்து அது மாற்றுறாங்க. அதனால் நீங்கள் வந்து இப்போவே ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அண்டு ஏர்டெல் யூஸருக்கு நாங்கள் என்னப்பா பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கும் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். என்னென்னா ஏர்டெல் யூஸ் யூசர்ஸ் வந்து நீங்கள் எந்த பேக்கேஜ் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணியிருக்கீங்களோ அதே பேக்கேஜ் தான் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணணும். மா அப்படி விட்டுட்டு வேறு பேக்கேஜ் வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேம் அதே நீங்கள் எப்போ ரீசார்ஜ் பண்ணீங்களோ அந்த நாள்லேருந்து அவங்க வந்து கணக்கில் எடுத்துக்குவாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு த்ரீ மந்த்துக்கு உண்டான பேக்கேஜ் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா, ரீசார்ஜ் பண்ணியிருக்கீங்க ஏர்டெல்லில் அப்படின்னா நீங்கள் வந்து த்ரீ மந்த்துக்கு உண்டான ரீசார்ஜ்லாம் நீங்கள் வந்து பண்ணணும். பண்ணினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி போட்டிருக்க அந்த வேலிடிட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த த்ரீ மந்த் இருக்கிற வேலிடிட்டி வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து ஆட் ஆகிக்கும். சப்போஸ் நீங்கள் த்ரீ மந்த்துக்கு நான் வந்து ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன், என்கிட்ட வந்து காசு கொஞ்சம் நிறையா இருக்குது, நான் வந்து ஒன் இயருக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு நீங்கள் ஒன் இயருக்கு ரீசார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் பண்ணியிருக்க அந்த ரீசார்ஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்படியே இதாயிரும். இந்த ரீசார்ஜும் அந்த ரீசார்ஜும் ரெண்டும் சேர்ந்து தான் உங்களுக்கு வந்து கன்வெர்ட் ஆகும். அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி இப்போ உங்களுக்கு வந்து கம்மியான டேஸ் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணியிருக்கீங்க, அந்த ரீசார்ஜ் வந்து ஒரு டென் டேஸில் ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் முடிய போகுது அப்படின்னா நான் ஒன் இயருக்கு பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சப்போஸ் நான் இப்போ தான் ரீசார்ஜ் பண்ணேன், ஒரு ஒன் மந்த் கூட இன்னும் வரல, இன்னும் எனக்கு வந்து டூ மந்த் அப்படியே ஃபுல்லாக பேலன்ஸ் இருக்குது, அப்போ நான் வந்து இந்த மாதிரி பண்ணினேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டும் வராது. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஏர்டெல் யூஸராக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் என்ன பேக்கேஜ் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ, நீங்கள் எத்தனை மந்த்துக்கு வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணியிருக்கீங்களோ அந்த மந்த்துக்கு உண்டான பேக்கேஜை மட்டும் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பேக்கேஜ் முடிஞ்சோடனே இந்த பேக்கேஜ் வந்து உங்களுக்கு ஆட் ஆகிக்கும். jio யூசர்ஸ்க்கு அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் எவ்வளோ கம்மியாக போட்டிருந்தாலும் சரி, எவ்வளோ ஜாஸ்தியாக போட்டிருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபஸ்ட்டு ரீசார்ஜ் முடிகிற வரைக்கும் இருந்து அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து செகண்ட் ரீசார்ஜ், இப்போ நீங்கள் பண்ணுற செகண்ட் ரீசார்ஜ் வந்து உங்களுக்கு ஆட் ஆகும். அதனால் நீங்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க எல்லாருமே வந்து உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு சஜஷன் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து ஒன் இயருக்கு பேக் போட்டிருக்கேன். நான் jio தான் நான் யூஸ் பண்ணுறேன். டூ ட்ரிபிள் நைன் நான் இது போட்டிருக்கேன். எனக்கு வந்து அடுத்த மா வருஷம் ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்குது எனக்கு. மறுபடியும் நான் வந்து ஒரு ஒன் இயர் பேக் நான் வந்து ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். அப்படி பார்த்தா எனக்கு வந்து அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும், ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்குது எனக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்ஷன்ஸ். எனக்கு வந்து அந்த பயமும் கிடையாது. நான் வந்து ரீசார்ஜ் மந்த்லி மந்த்லி நான் ரீசார்ஜ் பண்ணணும், மா எனக்கு வந்து ரீசார்ஜ் முடிய போகுது, ரீசார்ஜ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த இதுவும் எனக்கு வந்து கிடையாது. அதனால் நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு ஒன் இயர் பேக் வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்படி முடியாத பட்சத்துக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நீங்கள் போட்டு உங்களுக்கு உண்டான பெனிஃபிட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோ மூலயமா நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து மணி சேவிங் பண்ணீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை பார்க்குறவங்க எல்லாருமே சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. அதனால் தயவு செஞ்சு சேனல் வந்து ச சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ யூஸ்ஃபுல்லான வீடியோ நான் உங்களுக்காக நான் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் கௌதம். Tata, bye bye.